ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி 1 கிலோ அரிசி 1 கிலோ மட்டன் விறகுல Thambiriyani வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா சேனல் சொல்கிற வீடியோவோட நல்ல ஒரு உபயோகமான வீடியோவாக இருக்கும். முதல்ல மட்டன் எடுத்தாச்சு. 1 கிலோ மட்டன் நல்லா இளம் ஆட்டுக்கறியாக எடுத்து எப்பவும் போல் மஞ்சத்தூள் சேர்த்து 3 முறை நல்லா அலசி வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. முன்னாடி மட்டனை பொறுத்த வரைக்கும் வேக வைக்காமல் செய்யாதீங்க. அதாவது இளம் ஆட்டுக்கறியாக இருக்கட்டும், பெரிய ஆட்டுக்கறியாக இருக்கட்டும், ஒரு வேக்காடு கொடுத்து தான் நீங்கள் பிரியாணியில் சேர்க்கணும். கண்டிப்பாக அப்போ தான் உங்களுக்கு சாப்பிட்ற பக்குவம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது நம்ம எடுத்த அளவில் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சத்தூள், புதினா மல்லித்தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து இப்போது நான் 1 கிலோ யூனிட்டி பாஸ்மதி அரிசி செய்ய போகிறேன். இதுக்கு இப்போ நம்ம 1 கிலோலேருந்து 5 கிலோ வரைக்கும் 1க்கு 1.5 தண்ணி ஊற்றணும். நான் வேக வைக்கும் போதே கரெக்டாக 1.5 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்ச அந்த தண்ணியை நம்ம அப்படியே பிரியாணியில் சேர்த்துக்கலாம். நம்ம வேக வைக்கிற தண்ணியை கண்டிப்பாக சேர்த்துக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே அந்த அரைச்ச இஞ்சி பூண்டு சாந்து நம்ம எடுத்த அளவுலேருந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கறி கூட சேர்த்து இதுக்கு அரை கை உப்பு, 20 கிராம் உப்பு. நான் எப்பவும் சொல்கிறதா 2 கிலோ கறிக்கு ஒரு கைப்பிடி உப்பு, 1 கிலோ கறிக்கு அரை கைப்பிடி உப்பு. நல்லா ஒன்று முக்கியமாக நோட் பண்ணுங்கள். நான் சொல்கிற அளவு கறிக்கு தனியாக உப்பு, அரிசிக்கு தனியாக உப்பு. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த Muttonbiriyani கூட நாட்டு வெங்காயம் அரைச்சி சேர்த்துக்க போகிறோம். அது எங்கே சேர்க்குறோம், எப்படி சேர்க்குறோம், அதனால் நமக்கு என்ன டேஸ்ட்டு கிடைக்குதுன்றதை விளக்கமாக சொல்கிற வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போது அரிசியை அளக்கிறதுக்கு ஒரு அளவு பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். கண்டிப்பாக அரிசியை அளந்து நீங்கள் தண்ணி சேர்க்கும்போது எந்த வித மாற்றமும் இல்லாமல் உதிரியாக நல்ல ஒரு பதமாக பக்குவமாக நல்ல ஜூஸியாக சூப்பராக கிடைக்கும். இல்லை எனக்கு லிட்ரு கணக்கில் தான் எனக்கு வரும் செய்ய தெரியும்னா நீங்கள் இந்த மாதிரி 1 கிலோ 2 கிலோ செய்யும் போது லிட்ரு கணக்கில் செய்யலாம். ஆனால் அதிகமாக 10 கிலோ 5 கிலோ 20 கிலோ செய்யும் போது பாத்திரத்தில் அளந்து செய்யுங்க. உங்களுக்கு எந்த வித பதமும் மாறாது. இப்போது யூனிட்டி பாஸ்மதி அரிசி ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அரிசியை முன்னாடி ஒரு பாத்திரத்தில் அளந்து அப்புறம் தண்ணி 3 முறை அளவுக்கு நல்லா பிசைஞ்சி அலசி அந்த கொழகொழப்பான இருக்கிற கஞ்சித்தன்மை தண்ணியை எடுத்துட்டா நமக்கு சாப்பாடு தம் போடும்போது நல்ல ஒரு உதிரியான பக்குவம் கிடைக்கும். நல்லா முன்னாடியே தண்ணி அரிசி ஊறுறதுக்கு முன்னாடியே தண்ணி ஊற்றி பிசைஞ்சி வடிகட்டுருங்க. இப்போது நம்ம 1 கிலோ செய்கிறதுக்கு 2 கிலோ அளவுக்கு வட்டா எடுத்தாச்சு. ஏன்னா 1 கிலோ அரிசி 1 கிலோ மட்டன். நீங்கள் இந்த கணக்கு பண்ணி தான் வட்டா எடுத்துக்கணும். வட்டா எந்த அளவுக்கு நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அந்த அளவுக்கு சாதம் குழையாமல் உடையாமல் நமக்கு சூப்பராக கிடைக்கும். ஒவ்வொரு செய்யணும். அந்த ஃபிசிக்கலான ஒர்க்குனால தான் நம்ம ஒரு முழுமையான பிரியாணி செய்ய முடியும். ஏன் கண்டென்ட்டில் அதை தான் சொல்ல வரேன். பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி அங்கே பார்த்தீங்களா, எல்லாமே தேவையானது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு தான் அடுப்பை பற்ற வைக்கணும். அப்போ தான் நம்ம டென்ஷனே இல்லாமல் ஒன்று ஒன்றா பார்த்து செய்யும்போது நம்ம சூப்பரான பிரியாணி செய்யலாம். சரி, பிரியாணி பார்க்கலாம் வாங்க. இப்போது 1 கிலோ செய்கிறதுக்கு 200 ml எண்ணெய். எண்ணெய் அளவு எப்பவுமே மாறாது. 1 கிலோவுக்கு 200 ml தான். இப்போது கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 30 கிராம் அளவுக்கு பச்சை மிளகா, 400 கிராம் வெங்காயம். நல்லா ஏன் வெங்காயம் நான் இதில் அதிகமாக சேர்க்குறன்றதை விளக்கமாக சொல்கிறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். அப்புறம் புதினா மல்லித்தழை எடுத்ததில் பாதி இப்போ சேர்த்து வதக்கினா நமக்கு அதோடய ஃப்ளேவரும் அதோடைய டேஸ்ட்டும் நமக்கு நல்லா கிடைக்கும். எப்போவுமே மட்டன் பிரியாணியில் கொஞ்சம் நெய் கூடுதலாக சேர்த்துக்கினா சாப்பிட நல்லா ருசியாக இருக்கும். இப்போ நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு நெய் சேர்த்துட்டேன். மீதி நெய் நம்ம ஸ்டைல் Smokethambiriyani கடைசியில் சூப்பரமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போது எண்ணெய் ஊற்றின உடனே நம்ம பட்டை கிராம், ஏலக்காய், சோம்பு, அன்னாச்சிப்பூ, மராட்டிப்பூ, பிரெஞ்சு இலை இதை தான் சேர்ப்போம். ஆனால் இங்கே நான் மட்டன் பிரியாணிக்கு அரைச்சி சேர்க்க போகிறேன். அது எந்த இடத்துல சேர்க்குறேன், ஏன் அங்கே சேர்க்குறேன், இந்த மாதிரி ஃபிசிக்கலான வேலைகளால் தான் அதிக சுவையான பிரியாணி, நல்ல ஒரு திருப்தியான பிரியாணியை நம்ம செய்ய முடியும். விறகு அடுப்பு நல்ல 3 பக்கம் கல் மூட்டி அதை நல்லா எரியிற மாதிரி சின்ன சின்ன விறகு வச்சு எரிய வைக்கிறேன். அது கூட ரொம்ப முக்கியம். சின்ன வட்டா வச்சுட்டு பெரிய பெரிய விறகு வச்சிங்கன்னா சீக்கிரமாக தீச்சல் பிடிக்கும், அதிகமாக புகை நாற்றம் வரும். அதனால் நீங்கள் சின்ன சின்ன விறகாக பார்த்து பற்ற வைக்கணும். இப்போது அந்த வெங்காயம் பொன்னிறமாக, அதாவது நிறைய பேர் பொன்னிறம் சொன்ன உடனே வெங்காயத்தை நல்லா பகோடா மாதிரி பொன்னிறமாக வதக்கிறாங்க. அப்படி செய்யக்கூடாது. அப்படி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு மசாலா கிடைக்காது. வெங்காயம் நல்ல பகோடா மாதிரி பொன்னிறமாக ஆச்சுன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பவுட்ரு மாதிரி போயிடுமே தவிர சாந்தாக கிடைக்காது. அதோடைய கார்னர், வெங்காயத்தோட ஓரங்கள் மட்டும் பொன்னிறமாக வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சிருந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து இது கூட 1 கிலோ அரிசிக்கு ஒரு கைப்பிடி உப்பு, 40 கிராம் உப்பு. இப்போது இஞ்சி பூண்டு சாந்து 100 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டு. இதுலேயும் ஏன் இஞ்சி நான் கூடுதலாக சேர்க்குறேன்னா வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். இதுக்கு முன்னாடி நான் அந்த மட்டனை தனியாக அவிச்சு நல்லா ஒரு 80% அளவுக்கு, அதாவது அந்த எலும்பெல்லாம் இருக்குல்ல மட்டனில், அதை விட்டு கறி கொஞ்சம் பிரியிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு பிரியாணி சேர்க்கும் போது நல்லா சாஃப்டாக நைஸாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போது அந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்த உடனே கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் எடுத்து வச்சிருந்த தயிரை சேர்க்கணும். 1 கிலோவுக்கு 100 ml தயிர்.
இஞ்சி பூண்டு சாந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரணும். அப்படி வந்த உடனே நம்ம எடுத்து வச்சிருந்த 400 கிராம் தக்காளி இது கூட சேர்த்து நல்லா வதக்குறோம். எப்படி இஞ்சி பூண்டு வதங்கி எண்ணெய் பிரியுதோ அதேமாரி தக்காளி வதங்கி எண்ணெய் பிரியணும். நல்லா நோட் பண்ணுங்கள். நம்ம வேக வைக்கிற தண்ணியை கண்டிப்பாக பிரியாணியில் சேர்த்துக்கணும். இந்த தண்ணி நான் ஊற்றிருக்கேன் இல்லையா, இதே அளவுக்கு தான் நான் அரிசி எடுத்தேன். அந்த அளவுக்கு 1க்கு 1.5 ஃபஸ்ட்டு அந்த அளவுக்கு ஒரு பகுதி எடுத்து அப்புறம் அதுக்கு பாதி எடுத்து ஒரு ஜக்கு ஃபுல்லாக ஊற்ற போகிறேன். தனி மிளகாய்த்தூள் இந்த இடத்துல சேர்த்துக்குங்க, நல்ல கலர் கிடைக்கும். நீங்கள் எண்ணெய் அந்த வெங்காயத்து கூட சேர்க்கலாம், உங்களுக்கு நல்ல கலர் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் தீச்சல் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இங்கே சேர்க்கும் போது அந்த தன்மை வராது. இங்கே பாருங்கள், தண்ணியெல்லாம் வடிக்கிட்டு அந்த மட்டனை எடுத்து காமிக்கிறேன். அப்படியே கறியை விட்டு எலும்பு லேசாக பிரிஞ்சிருக்கு. நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, அந்த பட்டங்கிராம் ஏலக்காய் சோம்பு அரைச்ச பவுடரை இந்த இடத்துல சேர்க்கும் போது நல்ல வாசனை கிடைக்கும். உங்கள் அரைச்ச சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி தக்காளி வதங்கின உடனே சேர்த்திங்கன்னா அதோடைய வாசனையும் அதோட டேஸ்ட்டும் நமக்கு ரொம்ப சூப்பராக கிடைக்கும். அது இல்லாமல் சின்ன வெங்காயத்தை அரைச்சி நீங்கள் எண்ணெயிலையோ வெங்காயத்து கூடவோ இஞ்சி பூண்டு கூட சாந்து கூடவோ சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு அடி பிடிக்கும். நீங்கள் வதக்கி பாருங்கள், நான் சொல்கிறது புரியும். இப்போது அந்த தக்காளி வதங்கி சின்ன வெங்காயம் வதங்கி கறி சேர்த்து கறியும் மசாலா ஒன்றாக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த அளவு தண்ணி 1க்கு 1.5 தண்ணி ஊற்றிட்டு மல்லித்தூள் மட்டும் ஒரு 20 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். அளவு தண்ணி ஊற்றின உடனே அரிசியை வடிகட்டி வச்சுக்கணும். அளவு தண்ணி ஊற்றின உடனே உப்பு காரம் அங்கேயே செக் பண்ணிடணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஃபிசிக்கலான வேலைகள் என் சேனல் வீடியோ நிறைய போட்டிருக்கேன். புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ் என் சேனல் வீடியோ உள்ளே போய் பாருங்கள். இதை விட நீங்கள் கேட்குற எல்லா அளவிலும் பிரியாணி வீடியோ போட்டிருக்கேன், தெளிவாக விளக்கமாக ஈஸியான செய்முறையில். இப்போது நம்ம அந்த கொதி வந்த உடனே அரிசியை சேர்த்து நல்லா கிளறி விட்டு தட்டு போட்டு முடியாச்சு. இதுக்கப்புறம் இந்த அனல் பக்குவம் அப்படியே அந்த அரிசியும் அந்த தண்ணியும் ஒன்றா சேர சேர அப்படியே அனலை குறைச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு சரியான பக்குவம் கிடைக்கும். என் சேனல் வீடியோ பார்த்து நிறைய பேர் கேட்குறது, நீங்கள் மசாலா அதிகமாக சேர்க்குறீங்க, வெங்காய தக்காளி கம்மியாக சேர்க்குறீங்க, இஞ்சி பூண்டு கம்மியாக சேர்க்குறீங்க. நல்ல விஷயம் நோட் பண்ணிக்கங்க. பிரியாணி 1 கிலோ செய்கிறதுக்கும் 20 கிலோ செய்கிறதுக்கும் வித்தியாசங்கள் நிறையா இருக்குது. எண்ணெய் மாறும், அளவு மாறும், இஞ்சி மாறும், அந்த மசாலாக்கள் மாறும். அது இல்லாமல் பாஸ்மதி அரிசியில் சமமான கறியை சேர்த்து செய்யும் போது நம் மசாலாவை சேர்க்க தேவையில்லை. ஆனால் நம்ம இந்த புல்லட் அரிசி, துளசி அரிசி, 24 கேரட் அரிசி, பழைய பச்சை பொன்னி அரிசிக்கெல்லாம் மசாலா சேர்த்தா தான் நல்லாயிருக்கும், சாப்பிட ருசியாக இருக்கும். என் சேனல் வீடியோ அதை தான் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். நான் இன்றைக்கி ஒரு உண்மையை சொல்கிறேன், என் அனுபவத்தில் சொல்கிறேன், நான் கஷ்டப்பட்டு கற்றுக்கிறதுனால சொல்கிறேன்.
எந்த அளவுக்கு அதிக விலையில் அரிசி வாங்கி அது கூட எந்த அளவுக்கு சமமாகவும் கூடுதலாகவும் கறி சேர்த்து செய்கிறீர்களோ அதுதான் ஒரிஜினல் பிரியாணி. அந்த பிரியாணியில் தான் நீங்கள் கேட்கும் சுவை, அந்த ருசி எல்லாமே கிடைக்கும். இப்போ பாருங்கள், அந்த அரிசியும் அந்த தண்ணியும் ஒரே சமநிலையில் வரும்போது நான் விறகை எடுத்துக்கிட்டே இருந்துட்டேன். இப்போது நமக்கு அந்த ரெண்டும் ஒன்றா ஆகணும். இப்போது நம்ம பாஸ்மதி அரிசியில் தம் போடும்போது அப்படியே தண்ணி லேசாக வச்சு போடணும். இதுவே நம்ம பொன்னி அரிசியில் தம் போடும்போது அப்படியே கொஞ்சம் பபுள்ஸ் மாதிரி தண்ணி கொதிக்கணும். இதே கேஸ் அடுப்பில் போடும்போது ரொம்ப ட்ரையாக போடணும். இந்த மாதிரியான ஃபிசிக்கல் வேலைகள் தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நிறைய சேனல் யூடியூப்பில் சரியான அளவு ஈஸியான செய்முறை சொல்லி தந்துட்டுருக்காங்க. ஆனால் அதை விட முக்கியம் நம்ம செய்கிற ஃபிசிக்கலான வேலைகளால் மட்டுமே ஒரு 100% பிரியாணியை உருவாக்க முடியும். நான் உங்களுக்கு அதை தான் சொல்லித்தர வந்திருக்கேன். இப்போது அந்த அரிசியும் தண்ணியும் ஒன்றா சமமாக சேர சேர கீழே அனல் பதத்தை குறைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தீச்சல் பிடிக்காம ஒரு பகுதி வெந்து ஒரு பகுதி வேகாமல் சமமாக சூப்பராக உங்களுக்கு பக்குவமாக கிடைக்கும். நல்லா பாருங்கள். இப்போது இதில் ஒரு நீர் மாதிரி சுரக்கும். அந்த நீர் பக்குவத்தில் நீங்கள் பாஸ்மதி தம் போட்டால் தான் நல்லா பூத்து உங்களுக்கு உதிரியாக கிடைக்கும். அந்த அரைச்ச பட்டுக்கிராம் மசாலாவை கடைசியாக அப்படியே மேலே லேசாக தூவிட்டு நீங்கள் புதினா மல்லி தூவிட்டு தம் போட்டிங்கன்னா அந்த பிரித்து உடைக்கும் போது நமக்கு நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். இப்போது நம்ம ஸ்டைல் ஸ்மோக் Thambiriyani. ஒரு சின்ன கிண்ணத்தில் முந்திரி பயிர் எடுத்துக்கிட்டேன் 100 கிராமு. இதை அதை நடுவில் வச்சுட்டு இது கூட 75 கிராம் அளவுக்கு நெய் சேர்த்து அப்படியே தட்டு போட்டு மூடி தம் போட்டிங்கன்னா இந்த நெய் ஹீட்டாகி அந்த முந்திரி பருப்பு அப்படியே பொரிஞ்சு நமக்கு ஸ்வீட் செய்யும் போது நீங்கள் நெய் ஊற்றி நெய்யை முந்திரி வறுத்து பாருங்களேன், ஒரு வாசனை வரும் பார்த்துருக்கீங்களா? அப்படியே அந்த வாசனை பிரியாணி முழுவதும் சூப்பராக கிடைக்கும். அது இல்லாமல் அந்த முந்திரி நமக்கு நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு பிரியாணி கூட சாப்பிடும்போது கிறிஸ்பியாக இருக்கும். மொறு மொறுன்னு இருக்கும்போது சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்புறம் தட்டு போட்டு மூடி கீழே இருக்கிற கந்தாலாம் அள்ளி மேலே போட்டு இந்த மாதிரி படர்ந்து எல்லா இடமும் நீங்கள் வச்சாதான் சமமான எல்லா இடத்துலையுமே ஒரே பதத்தில் நீர் இழுத்து நமக்கு பிரியாணி நல்ல உதிரியாக கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் கூட நீங்கள் தம் விடுங்க. ஆனால் ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் கண்டிப்பாக தம் விடணும். கீழே பாஸ்மதி அரிசி மட்டும் தம் போடும்போது சீக்கிரம் அனலை அமுச்சிடாதீங்க. அப்படியே லேசாக ரவுண்டு பண்ண மாதிரி லேசாக இருக்கிற மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு நீர் அதிகமாக இழுத்து நல்ல உதிரியாக கிடைக்கும். இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா, அந்த நெய்யில் அந்த முந்திரி பாருங்களேன், அப்படியே பொன்னிறமாக பொரிஞ்சு சூப்பராக இருக்குது. இப்போது நான் அந்த சாதத்தை உடைக்காமல் லேசாக உடைச்சி பார்க்குறேன். நல்லா வெந்திருக்கா, அரிசி நீட்டாக இருக்கா, பொச பொசன்னு இருக்கான்னு சொல்லிட்டு.
எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போது அந்த கிண்ணத்தை எடுத்து அந்த முந்திரி நெய்யோடு அப்படியே ஃபுல்லாக பிரியாணி மேலே ஊற்றிட்டு நம்ம தம்மை உடைச்சா ஐயோ போங்க, அவ்வளோ வாசனை, அவ்வளோ ருசி. உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்களேன், அந்த பிரியாணி சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். கடைசி வரைக்குமே அந்த முந்திரி நமக்கு கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட. இப்போது உங்களுக்கு நான் தம்மை உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். சாப்பாடு அப்படியே ஃபுல்லாக நீர் இழுத்து நமக்கு நல்ல ஒரு ட்ரையாக உதிரியாக நல்லா நீட்டு நீட்டாக அந்த மட்டனு வேக வச்சு சேர்த்து செஞ்சதுனால ஜூஸியாக வெந்து அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் மட்டனை வேக வைக்காமல் செஞ்சு நிறைய அசிங்கப்பட்டிருக்கேன். கண்டிப்பாக அது இளம் ஆட்டுக்கறியாக இருந்தாலும் சரி, பெரிய ஆட்டுக்கறியாக இருந்தாலும் சரி, வேக வச்சு சேர்த்துக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு சாப்பிட நல்லா சூப்பராக இருக்கும். நான் ஒரு ஃபங்க்ஷனில் ரொம்ப அதிக அளவில் பிரியாணி செஞ்சு டயர்டாக வந்து படுத்திருந்தேன். உடனே எனக்கு ஒரு நம்பரில் என் நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் பிரியாணி வீடியோலாம் பார்க்குற சூப்பராக இருக்குது, எனக்கு பக்கத்துலேயே ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு அண்ணன் எனக்கு 1 கிலோ அளவுக்கு Muttonbiriyani செஞ்சு கொடுங்க, சாப்பிட்ணும் ஆசையாக இருக்குன்னு சொன்னார். அவங்கள்ட்ட நான் ஒரு ரேட்டு சொன்னேன். சரி நீங்கள் செஞ்சு கொடுங்கன்னு சொன்னார். அவங்களுக்காக நான் இதை உடனே செஞ்சு பக்கெட்டில் போட்டு கொடுத்து அனுப்பிச்சேன். சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இப்போது நான் பிரியாணி செஞ்சிட்டேன். பிரியாணி ஒரு நபருக்கு கொடுத்து போகிறேன். நீங்கள் எனக்கு வேலை கொடுங்க, நான் நல்லா செய்வேன். கண்டிப்பாக நான் நல்லா செய்வேன், வேலை செய்கிறேன். ஆனால் ஏன் கண்டென்ட்டு என் வீடியோ இதுக்காக கிடையாது. ஏன் வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக. கண்டிப்பாக அக்கா, தங்கச்சி, சித்தி, சித்தப்பா நிறைய பேர் பார்ப்பீங்க. நீங்கள் உங்கள் பசங்க இல்லை உங்களுடைய உறவினர்கள் பசங்க இல்லை உங்களுடைய நண்பர்கள் ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா செய்வாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு அளவில் ஈஸியான செய்முறையில் வீடியோ பார்க்கும்போது இன்னும் நல்லா செஞ்சு ஒரு பெரிய மாஸ்டராக வளர்ந்து வருவாங்க. எனக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணட்டாலும் பரவாயில்ல, என் வீடியோ சேனலை ஷேர் பண்ணுங்கள், எனக்கு அதுவே போதும். அது மட்டும் இல்லாமல் கேஸ் அடுப்பில் 1 கிலோ அரிசி 1 கிலோ சிக்கன் நான் Thambiriyani போட்டிருக்கேன். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நிறைய நான் போட்டிருக்கேன். அதை யாரும் பார்த்தீங்கன்னா நான் தெரியல. அந்த டிஸ்கிரிப்ஷன் சரியான அளவுகளை எடுத்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்கள் பாருங்களேன். இந்த வீடியோ பார்க்குறத விட அந்த டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கனாலே நீங்கள் பெரிய மாஸ்டராக வந்துடுவீங்க. அந்த அளவுக்கு நான் எழுதி உங்களுக்காக புரியும்படி போட்டிருக்கேன். என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட நான் உங்கள்கிட்ட எப்பவும் கேட்குறதா, ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிதாக பார்க்கும் வியூவர்ஸ், நீங்கள் என் சேனல் வீடியோ போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது மட்டும் இல்லாமல் என் சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். என் சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் அனைவருக்கும் பக்ரீத் நல்வாழ்த்துக்கள்.